ஆண்டவருக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த அருமையான நாளில் ஆண்டவருடைய பிரசன்னத்திலே உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் நாங்கள் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். ஆண்டவர் ஒரு சாட்சிய வாழ்வுக்கு நம்மை அழைக்கிறார். சாட்சிய வாழ்வு. இன்னைக்கு நற்செய்தியில் கூட நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க, ஆண்டவர் ஒரு பார்வையற்ற மனுஷன் எப்படி ஒரு சாட்சிய வாழ்வு வாழ்கிறார், ஒரு சாட்சியாய் மாறுகிறார் என்று சொல்வதை விட சீடனாக மாறுகிறான். அதுதான் இன்றைக்கி நிறைய பேர் பார்த்தீங்கன்னாக்க வயிறே தெய்வம், வயிறே உலகம் அப்படின்னு வாழ வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. நம்முடைய பிலிப்பியர் மூன்று பத்தொன்பதில் சொல்லப்படுகிறது, அழிவே அவர்கள் முடிவு, வயிறே அவர்கள் தெய்வம், மானக்கேடே அவர்கள் பெருமை, அவர்கள் எண்ணுவதெல்லாம் மண்ணுலகை சார்ந்தவை பற்றியே. இன்னைக்கு இப்படி என்ன கூடாதுன்னு சொல்லி தான் கடவுள் என்ன செய்கிறார், இந்த தவக்காலத்தில் ஒரு அழுத்தமான செய்திகளை நமக்கு கொடுத்துட்டே இருக்கிறார். ஒவ்வொரு வாரமும் பார்த்தீங்கன்னாக்க ஆழமாக ஆழத்துக்கு நம்ம இட்டு செல்லுகிற இறைவார்த்தைகள். ஸ்விம்மிங் பூலில் பார்த்தீங்கன்னா அப்படி மேடுலேருந்து இறங்கி கீழே போகிற மாதிரி ஆழத்திற்கு நம்ம இட்டு செல்லுகிற ஒரு இறைவார்த்தைகள். அதனால் இந்த இந்த வாரம் கூட ரொம்ப ஆழமான ஒரு நிலைக்கு நம்மளை அழைக்கிறது சிந்திக்க. ஒரு பார்வையற்ற மனுஷன் பாருங்க, அவன் பார்வை பெற்று இயேசுவை குறித்து சான்று பகர்கிறான். அவன் வந்து அவங்க சொல்கிறாங்க, பரிசேயர் சதுசேயர், அவன் ஒரு பாவி. அவர் இவர் சொல்கிறாரு, பார்வையற்ற மனுஷன், அவர் பாவியா இல்லை நல்ல நல்லவரா கெட்டவரா அதெல்லாம் எனக்கு தெரியாது, அவர் எனக்கு பார்வை கொடுத்தார். அவர் அழகாக வந்து அந்த மனுஷன் பேசுகிறத அடையாளப்படுத்தி இருப்பாங்க பாருங்களேன். அதில் பாருங்கள், எங் பாவிகளுக்கு கடவுள் செவிசாய்ப்பதில்லை, இறைப்பற்று உடையவராய் கடவுளின் திருவுளப்படி நடப்பவருக்கே அவர் செவிசாய்க்கிறார் என்பது நமக்கு தெரியும், உனக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். <laughs> அந்த மனுஷன் பார்வையற்ற மனுஷன், பட் எவ்வளவு ஞானமாய் பேசுவதை தன்னுடைய அந்த வாய்ப்பை, சான்று பகரக்கூடிய வாய்ப்பை பயன்படுத்தி கொள்கிறார். இதெல்லாம் நமக்கு தெரியும். பிறவியிலேயே பார்வையற்றிருந்த ஒருவர் பார்வை பெற்றதாக வரலாறே இல்லையே, இவர் கடவுளிடமிருந்து வராதவர் என்றால் இவரால் எதுவும் செய்திருக்க இயலாது அப்படின்னு சொல்லி உறுதியாய் சொல்கிறார். இவர் கடவுளிடமிருந்து வந்தவர் தான் அப்படிங்கிறத அந்த மனுஷன் உறுதி செய்யும் பொழுது, பிறப்பிலிருந்தே குருட்டு பயலாக இருக்கிற நீயா எங்களுக்கு பாடம் சொல்லி கொடுக்குறேன்னு சொல்லி அவர் என்ன செய்கிறாங்க, அவங்க வெளியே தள்ளினர் என்று எழுதப்பட்டிருக்கிறார். என் அன்பு பிள்ளைகளை, இன்னைக்கு நாமளும் கூட என்ன செய்யணும்? கடவுள் நமக்கு இந்த பார்வை கொடுக்கிற அபிஷேக நிகழ்வை நமக்கும் கொடுத்துட்டே இருக்கிறார். இன்னைக்கு அவர்கள் பரிசேயர்கள் சதுசேயர்களுக்கு பார்வை தெரிந்திருந்து, இன்னைக்கு ரெண்டு பேரையும் கம்பாரிசன் கடவுள் கொடுக்குறார். இந்த எலாபரேட்டட் ரீடிங்கில் கடவுள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த அந்த ஒப்புமை படுத்தி காட்டுறார். அதாவது ரெண்டு பேரையும் கம்பேர் பண்ணி பார்க்குறார். பரிசேயர் சதி சதுசேயர்கள் அறிவு நிலையிலே அவங்க உயர்ந்திருந்தாங்க, உலக அறிவில் உயர்ந்திருந்தாங்க, மறை அறிவில் உயர்ந்திருந்தாங்க. ஆனால் ஆண்டவரை குறித்த அறிவில் அவங்க குருடர்களாக இருந்தாங்க. அதான் ஸ்பிரிச்சுவல் பிளைண்ட்னஸ் என்று நம்ம சொல்லுகிறோம், ஆன்மீக குருட்டு நிலை. அப்போ இந்த மனுஷன் அதிலிருந்து விடுதலை பெற்றார், அவர் பார்வை பெற்றிருக்கிறார். இந்த மனிதர்கள் பார்வை இருக்கிறது என்று சொல்லி பாவத்திலே கிடக்கிறாங்க. அதைத்தான் தன் சீடர்களுக்கு அவர் சொல்வதையெல்லாம் பார்க்கிறோம். நீங்கள் பார்வை தெரிகிறது என்று சொல்லுகிறீர்கள், ஆனால் நீங்கள் என்ன செய்யலை, நீங்கள் பார்வையற்றவராகவே இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பகுதிகள் எல்லாம் நம்மை சிந்திக்க அழைக்கிறார். ஆகவே இன்னைக்கு நம்ம வ ஆண்டவர் வந்து அதுக்கு தான் நமக்கு முதல் வாசகத்தில் ஒரு அடையாள கோட்டை காட்டுறார். தெரிந்தெடுக்கப்பட்ட வழிமரபு. தாவீதை பாருங்க, கடவுள் எல்லாரையும் நிராகரிச்சுட்டு தாவீதை தெரிந்தெடுக்கிறார். தாவீது ஒரு பெரிய ஆள் என்பதனால அல்ல, அவர் ஒரு எளிமையான ஒரு மனுஷன், கடைசி கட கடைக்குட்டி, எல்லாரும் ஒதுக்கிவிட்ட கவுண்டிலே வராத ஒரு ஆள். கடவுள் அவரை தெரிந்தெடுத்தார். இன்னைக்கு கடவுள் நம்மையும் பலவீனர்கள் என்று தான் தெரிந்து தெரிந்தெடுக்கிறார். ஏன்னா பலவீனர்களுக்கு தான் ஆண்டவர் ஆற்றலையும் பலத்தையும் கொடுக்கிறார். அதனால நீங்கள் பலவீனர்கள், நான் பாவம் செய்துட்டேன், நான் பலவீனனாய் நிற்கிறேன், கடவுளுக்கு முன்னாடி நான் ஒன்றுமே இல்லை அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா ஆண்டவருக்கு நீங்கள் தான் தேவை. ஆண்டவருடைய பிள்ளைகள் இப்படித்தான் நம்ம பல நேரம் பிசாசு நம்மளை ஏமாற்றி என்ன செய்வான், நம்மளை கீழே தள்ளிவிடுகிறான். ஆகவே அந்த அறிவு நிலையிலே உயர்ந்து நிற்கிற அடையாளத்தில் இருக்கிற பிள்ளைகள் கூட சிந்திக்க வேண்டிய ஒரு நிலை, நாம் எவ்வளோ தூரம் கடவுளுக்கு முன்பாக தாழ்ந்து கிடக்கிறோம் என்பது. இந்த பரிசேயர் சதுசேயரை போல இது இப்படி தான், இது இப்படி தான், இது இப்படி தான் என்று சொல்லிக்கொண்டு அலைவதில் இல்லை, கடவுள் கொடுக்கிற அடையாளங்களை புரிந்து கொள்வது, ஆண்டவர் எப்படி வெளிப்படுகிறார் என்பதை புரிந்து கொள்வது. இன்னைக்கு அதுக்கு தான் கடவுள் நம்மளை தெரிந்தெடுக்கிறார். பாருங்க, தாவீது அரசர் மகன் சாலமனுக்கு சொல்லிக் கொடுக்கும்போது சொல்லுவார், அவருடைய ஒன்று குறிப்பேடு இல்லை நம்ம பார்க்குறோம் இந்த ப இந்த பகுதி, அதில் சொல்லுவார், என் மகனே சாலமன், உன் தந்தையின் கடவுளை அறிந்து நீ அவருக்கே ஊழியம் செய். அப்போ பார்த்தீங்கன்னா அந்த அறிந்து கொள்ளுதல் என்பது ரொம்ப முக்கியம். இந்த தவ நாட்களில் இந்த தெய்வத்தினுடைய இன்னொரு பக்கத்தை நம்ம படிச்சு பா பார்க்குறோம், படிக்கிறோம். கடவுள் எப்போவுமே இரக்கமானவர், அவர் எதுவுமே கேட்க மாட்டார், நோ டிமாண்டிங். இன்றைக்கி நிறைய நம்முடைய பிள்ளைகள் பார்த்திங்கன்னா, நம்ம பயணிக்கிற கிறிஸ்தவர்கள், கத்தோலிக்கர்கள் சிறப்பாக நம்ம என்ன செய்கிறோம், ஒரு ஆன்மீகத்தை ஒரு ஆன்மீகமாக ஓரமாக வச்சுட்டு நம்ம பயணிக்க பார்க்குறோம். ஒரு கிறிஸ்தவர் கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டால் போதும், வீட்டுக்கு வந்துட்டால் நம்ம வாழ்க்கை வேறு. இல்லை, அப்படி இல்லை. கிறிஸ்தவம் என்பது அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை முறை அல்ல. அது தெரிந்தெடுக்கப்பட்ட பிள்ளைகள் அங்கேயும் அப்படி தான் இருக்கணும், இங்கேயும் அப்படி தான் இருக்கணும். இப்போ வாழ்வு முறை என்பது ஆன்மீகத்தோடு இணைந்த ஒரு அடையாளம். இன்றைக்கி எல்லாரும் ஒரு ஒரு மதத்துக்குள்ளே தங்களை அடையாளப்படுத்தி கொள்கிறாங்க. நானும் அப்படி தான் அடையாளப்படுத்திக்கிட்டு வாழ்ந்து கொண்டு இருப்பேன். இல்லை, எங்கேயுமே நம்ம வந்து ஆண்டவருடைய பிள்ளையாகவே நிற்பது. அதுக்கு தான் ஆண்டவர் நம்மளை தெரிந்தெடுத்திருக்கிறாரு. பாருங்க, தாவீது தேர்ந்தெடுக்கப்படுகிற போது தெரிந்து கொள்ளப்பட்டவன் இவனே, எழுந்து இவனை திருப்பொழிவு செய். கடவுள் ஆர்டர் போடுறார் சாமுவேலுக்கு. அவர் திருப்பொழிவு செய்தார். அன்று முதல் ஆண்டவரின் தா ஆவி தாவீதின் மேல் நிறைவாக இருந்தது. என் அன்பு பிள்ளைகளே, இன்னைக்கு நம்ம நல்லா யோசிச்சு பாருங்க, நீங்களும் தாவீதை போல திருப்பொழிவு செய்யப்பட்டவர்கள். அன்னைக்கு தாவி சாமுவேல் வந்து கொப்பியில் ஊத்துனார் தலையில், அது மாதிரி நமக்கு ஊற்றப்படலை.
அதை ஊற்றுனா எண்ணெய் பத்தாது, நிறைய பேர் நமக்கு நம்ம விசுவாசிகள். அதனால் என்ன செய்கிறோம், அதே அடையாளத்தை ஒரு சிம்பாலிக் ஆக்ஷனாக நம்ம செய்கிறோம். அது சிம்பாலிக்னா அதில் பொய்த்தனம் இல்லை, உண்மை இருக்கிறது. ஏன்னா நம்ம அபிஷேகிக்கப்பட்ட எண்ணெயை தான் தொடுறோம். எண்ணெயை தொட்டு குருவானவர் என்ன செய்கிறாரு, அந்த அடையாளத்தை வைக்கிறார். அப்போ உங்கள் நெற்றியில் யாருடைய உச்சந்தலையிலெல்லாம் அபிஷேகத்தின் எண்ணெய் பூசப்பட்டதோ அவர்கள் அத்துணை பேருமே திருப்பொழிவு செய்யப்பட்டவர்கள். இப்போ நீங்கள் எல்லாமே திருப்பொழிவு செய்யப்படும். இதைத்தான் ஒரு சில பேர் வந்து நம்மகிட்ட கேட்குறாங்க, நீ அபிஷேகம் வாங்கியிருக்கிறியா, ரட்சிக்கப்பட்டிருக்கிறியான்னு கேட்குறாங்க. அவங்களுக்கு கூட இந்த அபிஷேகம் கிடைச்சதில்லை, நமக்கு கிடைத்திருக்கிறது. ஆகவே வெறுமனை தண்ணியில் மூழ்கி எழுந்திருக்கிறது மட்டும் திருப்பொழிவு இல்லை, அது வந்து மனமாற்றத்திற்கான அடையாளம். திருமுழுக்கு என்பது நம்ம பாருங்கள், குருவானவர் உங்கள் தலையிலே தண்ணீர் ஊற்றி நம்ம என்ன செய்கிறாங்க, பாவத்திலிருந்து கழுவுறாங்க. அதுக்கப்புறம் உங்கள் மீது பாவத்திலிருந்து கழுவப்பட்ட பிறகு என்ன நடக்குது, திருப்பொழிவு நடக்கிறது. திருப்பொழிவு அதுதான் அபிஷேகம். இது கத்தோலிக்க திருச்சபையில் மிக அழகாய் செயல்படுகிறது. வேறு தலங்களில் பார்த்தீங்கன்னாக்கா இன்னைக்கு அந்த திருப்பொழிவை அழித்து விடுகிற ஒரு நிகழ்வு நடக்கிறது. என்னென்னா, ஆண்டவர் கொடுத்த அந்த அடையாளத்தை மறுத்துட்டு நீங்கள் இந்த இந்த முழுக்கு ஞானஸ்தானம் முழுக்கு இதை நீ செய்தினாதான் உனக்கு நிறைவு அப்படின்னு சொல்லி அதை நிராகரிக்கிற ஒரு செயல் ஒன்று நடப்பதை கூட நம்ம பார்க்கிறோம். இன்றைக்கி நம்ம கத்தோலிக்க திருச்சபையில் இருக்கக்கூடிய எனக்கு பிடிச்சமான ஒரு விஷயம் என்னென்னா, மற்ற திருச்சபைகள் இருக்கிறது. ஃபார் எக்ஸாம்பிள் சிஎஸ்ஐ எடுத்துக்கொள்ளுங்க, டிஇஎல்சி எடுத்துக்கொள்ளுங்க, எஸ்டாப்ளிஷ்டு சர்ச்சஸ், இவங்களும் திருமுழுக்கு கொடுக்குறாங்க. அவங்க திருமுழுக்கும் தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயராலே அப்படின்னு எந்த திருச்சபையில் இந்த திருமுழுக்கு கொடுக்குறாங்களோ அந்த திருமுழுக்கை கத்தோலிக்க திரு அவை ஏற்றுக்கொள்கிறார். இப்போ திருமணம் செய்து கொள்வதற்கு அந்த சபையிலிருந்து ஒருத்தர் நம்ம கத்தோலிக்க சபைக்குள்ளே வராங்க அப்படின்னு சொன்னால் உடனே அங்கே திருமுழுக்கு வாங்கியிருந்தீங்கன்னா நம்ம என்ன செய்யல, அதுக்கு மேலே திருமுழுக்கு கொடுப்பது இல்லை. அவர்களுடைய திருமுழுக்கை திருச்சபை ஏற்றுக்கொள்கிறது. ஒரே திருமுழுக்கு தான். அப்போது இந்த திருமுழுக்கை ஏற்றுக்கொள்ள மறுக்கிற ஒரு நிலை இருக்கிறதுன்னா ஆண்டவருடைய பிள்ளைகள் யோசித்து பார்க்கணும், இது எங் ஏன் இதை மறுக்கிறாங்க? அப்போ இந்த திருச்சபை கொடுத்த திருமுழுக்கு வேண்டாம் செல்லாதுன்னா அவங்க வேறு ஏதோ திருமுழுக்கை பற்றி யோசிக்கிறாங்க. அது வந்து கடவுளுக்கு உகந்ததாக இருக்க முடியாது. கடவுள் வந்து ஒரு திரு அவையினுடைய ஒரு திருமுழுக்கினுடைய அபிஷேகத்தை தான் கொடுத்துட்டே இருக்கிறாரு. ஆகவே நம்ம உணர்ந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம், திருமுழுக்கு பெற்ற பிள்ளைகள் அபிஷேகிக்கப்பட்ட பிள்ளைகள். நீங்கள் அபிஷேகிக்கப்பட்டிருக்கிறீங்க, ரட்சிக்கப்பட்ட பிள்ளைகள், நீங்கள் ஆண்டவருடைய அடையாளமாய் மாறி இருக்க வேண்டிய பிள்ளைகள், மாறி வாழ வேண்டிய பிள்ளைகள். அதை தான் ரெண்டாவது வாசகத்தில் ஆண்டவர் மிக அழகாக நமக்கு சொல்லுகிறார். ஒன்று பேதுரு ரெண்டு ஒன்பதில் கூட நம்ம பார்ப்போம், நீ தெரிந்தெடுக்கப்பட்ட வழிமரபு, சோசன் ஜெனரேஷன். இப்போ பார்த்தீங்கன்னாக்க இந்த அடையாளத்தை நம்ம உள்ளே வாங்கி தான் நம்ம என்ன செய்யணும், பயணிக்கணும். அடுத்தது பாருங்க, அந்த இரண்டாவது வாசகம், இறந்தவனே உயிர் பெற்று அழு.
அப்போ நம்ம இந்த அபிஷேகிக்கப்பட்ட நிலையில் இறந்த நிலை அப்படின்னா என்ன? வயிறே தெய்வம், ஓடு, வயிறு வயிற்றுக்காக ஓடு, பெருமைக்காக ஓடு, உலகத்துக்காக ஓடு, இவங்கெல்லாம் இறந்து போன நிலையில் இருக்கிறவங்க. அதுதான் ஆண்டவர் கூப்பிடுறாரு, இறந்தவனே உயிர் பெற்று எழு. கடவுளுக்குள்ள இன்னும் இன்னும் உயிர் பெற்று எழக்கூடாத முடியாத நிலையில் இருக்கிற கிறிஸ்து உன்மீது ஒளிர்ந்தெழுவார். கிறிஸ்து உன்மீது ஒளிர்ந்தெழுவார். அப்போ கிறிஸ்து நம்ம மீது ஒளிர்ந்து எழணும் அப்படின்னா நாம் கடவுளுடைய அடையாளமாய் மாறணும். ஒரு காலத்தில் இருளாய் இருந்த நீங்கள், நம்ம உயிரோட தான் வாழ்ந்துட்டு இருந்தோம், ஆனால் இருளாய் இருந்தோம். பார்க்குறதெல்லாம் தெய்வம், எல்லாமே கடவுள் அப்படின்னு வெளிப்படுத்தப்பட்ட அந்த நாட்களில் அதிலிருந்து நம்ம வெளியில் வந்திருக்கிறோம். ஒரு காலத்தில் இருளாய் இருந்த நீங்கள் இப்போது ஆண்டவரோடு இணைந்து ஒளியாய் இருக்கிறீர்கள். அப்போ ஆண்டவரோடு இணைந்து இருக்கிறது தான் ஒளியின் நிலை. யோவான் பதினைந்து நான்குல கூட ஆண்டவர் உறுதி செய்கிறார், நான் உங்களோடு இணைந்து இருப்பது போல. அப்போ ஆண்டவர் உண்மையாக தான் சொல்லுவார், பொய் சொல்ல மாட்டார் இல்லைங்களா? அப்போ அவர் நம்மோடு தான் இணைந்து இருக்கிறார். இப்போ நீ அவரோடு இணைந்திருந்தீன்னா உன்னிடமிருந்து ஒளியின் அடையாளம் வரும். அதுதான் ஆண்டவர் சொல்கிறாரு, ஆண்டவரோடு இணைந்து ஒளியாயிருங்கள், ஆகவே ஒளி பெற்ற மக்களாக வாழுங்கள். நம்முடைய வாழ்வு நிலை அதான் நான் முன்னாடியே சொன்னேன். நம்ம கோயிலுக்கு போகிறப்ப தான் நம்ம கிறிஸ்தவர், வெளியில் வந்துட்டோம்னா I am nothing, I am I am different அப்படின்னு சொல்ல முடியாது. அப்போ நம்முடைய வாழ்வு நிலை, நம்முடைய பேச்சு, நம்முடைய பார்வை, நம்முடைய சிந்தனை, நம்முடைய உடை, நம்மளுடைய உணவு பழக்கங்கள் எல்லாமே ஆண்டவருக்கு உகந்ததாக இருக்க வேண்டும். ஆண்டவருக்கு உகந்ததாக இல்லாத நிலை எங் எல்லா இடத்துலையும் இருக்கிறது. அதனால தான் நீங்கள் எல்லா இடத்தையும் பரிசோதித்து பார்த்து, அதுதான் ஆண்டவருடைய வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிற பாருங்க, ஆண்டவருக்கு உகந்தது எது என்பதை ஆராய்ந்து பாருங்கள். ஆராய்ந்து பாருங்க, உட்காந்து யோசிங்க, இது சரியான யோசிங்க. ஒளியே எல்லா நன்மையையும் நீதியையும் உண்மையையும் விளைவிக்கிறது. நண்புக்குரிய தேவ பிள்ளைகளே, இந்த ஒளி தான் எல்லா நன்மை, நீதி, உண்மையை விளைவிக்கிறது. அதனால தான் இந்த ஒளிக்குள்ளே இருக்கிற பிள்ளைகள் இந்த நன்மை, நீதி, உண்மைக்குள்ளே நிற்பாங்க. குடும்பத்திலையும் அப்படி தான் இருப்பாங்க, பணி செய்கிற இடத்துல அப்படி தான் இருப்பாங்க, பங்கு தளத்தில் அப்படி தான் இருப்பாங்க. ஒரு குடும்பத்தில் ஒரு தந்தை ஒளியில் ஒளியற்ற அல்லது இருள் நிறைந்த மகனாக இருக்கிறாருன்னா அந்த வீட்டுக்குள்ளே அவர் இருளை வந்து பகிர்ந்து கொண்டே இருப்பார். ஒரு தாய் அப்படி இருக்கிறாங்கன்னா அவங்க இருளை பகிர்வாங்க. அதனால தான் நம்ம சொல்கிறோம், ஒரு குடும்பமே ஒளியின் குடும்பமாக மாறணும்னா ஆண்டவருக்குள்ளே நம்ம இணைந்து இருக்கணும். அதுக்கு அப்பா அம்மா வித்திடணும். இன்றைக்கி நிறைய குடும்பங்களை நாங்கள் பார்க்குறோம், அவங்க கடவுளை விட்டு விலகி இருக்கிறாங்க. நம்ம எது சரியானதுன்னு சொல்லும் போது கூட அவங்களுக்கு உணர்வு இல்லை, வர முடியல, அவங்களுக்கு அந்த உணர்வுக்குள்ளே வர முடியல. ஏன்னா அவங்க இருளின் அடையாளமாக நிற்கிறத நாங்கள் பார்க்குறோம். அதுதான் அதனால தான் நம்ம திருப்பலியை கேளுங்க, வார்த்தையை கேளுங்க, திருப்பலிக்கு வாங்க, கோயிலுக்கு போங்க, பக்கத்தில் இருக்கிற ஆலயத்துக்கு போய் அந்த குருவானவர் என்ன சொல்கிறாங்க கேளுங்க, கடவுளோட உங்களை இணைத்து கொள்ளுங்கள் நம்ம சொல்கிறோம். இதுதான் ஃபஸ்ட்டு ஸ்டெப். இந்த ஃபஸ்ட்டு ஸ்டெப்பை இல்லாமல் நீங்கள் உடனே மோட்சத்துக்குள்ளே போகவும் முடியாது. அது கடைசி ஸ்டெப். அவள் முதல் படி, ஏணியினுடைய முதல் படியில் காடை காலை வச்சு ஏறினீங்கன்னா தான் நீங்கள் அடுத்தடுத்த படிகளுக்குள்ளே ஏற முடியும். ஆகவே தான் கடவுள் நமக்கு அழைக்கிறார். பாருங்களேன், பயனற்ற இருளின் செயல்களை செய்கிறவர்களோடு உங்களுக்கு உறவு வேண்டாம். குற்றம் எது என்பதை எடுத்து காட்டுங்க.
நீங்கள் குடும்பத்திலலாம் நிறைய நேரம் பிள்ளைகள் என்ன செய்கிறாங்க, ஒருவரை ஒருவர் தாங்கிக் கொள்கிறோம் என்கிற நிலையில் குற்றத்தை கூட எடுத்து சொல்ல முடியாத நிலை. குற்றம் என்று சொன்னால் கடவுளுடைய காரியத்தில் எது உகந்தது அல்லாததை செய்கிற போது அது குற்றம், அதை சொல்ல வேண்டும். ஆகவே தான் ஆண்டவர் இன்னைக்கு சொல்லிக்கிட்டே இருக்கிறார் பாருங்க, தெளிவாக்கப்படுவது எல்லாம் ஒளிமயமாகிறது. தூங்குகிறவனே விழித்தெழு, இறந்தவனே உயிர் பெற்றெழு, கிறிஸ்து உன்மீது ஒளிர்ந்து எழுவார் என்று கூறப்பட்டுள்ளது. அப்போ கிறிஸ்து என் மீது ஒளிர்ந்து எழ வேண்டிய ஒரு காலகட்டத்தில் நம்ம இருக்கிறோம். ஆகவே அருமையான அன்பு பிள்ளைகளே, இந்த ஆசீர்வாதமான வேளையில் நாம் சிந்தித்து பார்ப்போம், ஆண்டவருடைய கிருபை நமக்குள்ளே பெருக நான் என்ன செய்ய வேண்டும்? கிறிஸ்து ஆண்டவருடைய வார்த்தை சொல்வது போல ஆண்டவருக்கு உகந்தது எது என்பதை ஆராய்ந்து பார்க்க ஒரு மனநிலை. இந்த பார்வையற்ற மனுஷன் பார்வை பெற்றுக்கொண்ட பிறகு அவனுடைய வார்த்தை கடவுளுக்கு உகந்ததாக இருந்தது. அதே போல் நானும் பார்வை பெற்று கடவுள் எத்தனையோ நிலைகளில் நமக்கு பார்வை பெறுவதற்கான வாய்ப்பை கொடுத்திருக்கிறார், அதிசயத்தை காட்டியிருக்கிறார். இதையெல்லாம் பார்த்தும் கூட இன்னொரு அடையாளத்தை கடவுள் காட்டட்டும், நான் நம்புகிறேன் அப்படின்னு சொன்னால் அது பார்வையற்ற நிலையினுடைய உச்சக்கட்டம். அப்படிப்பட்ட பிள்ளைகள் கடவுளை முழுமையாய் பார்க்க முடியாது. ஆகவே இந்த அருமையான நாளில் நீங்களும் பயணித்து பாருங்கள். ஆண்டவருடைய பிள்ளைகள் இந்த செய்தியை உங்களுடைய உறவுகளோடு பகிர்ந்து அவர்களும் பார்வை பெற்றுக்கொள்ள அவர்களுக்கு ஒரு வாய்ப்பை நீங்கள் உருவாக்கி கொடுப்பது, அவர்களுக்கு நீங்கள் வார்த்தையை எடுத்து நீங்கள் கேட்டதை எடுத்து பேசுவது, இதெல்லாம் ஒரு இறையாட்சியினுடைய தலங்களாக இருக்கிறது. ஆகவே இந்த தலங்களில் நீங்கள் பயணித்து ஆண்டவருக்கு உகந்த பிள்ளைகளாக நம்முடைய உறவுகளை, நம்முடைய இறை சமூகத்தை மாற்ற இணைந்து போராடுவோம், பயணிப்போம். ஆண்டவர் கண்டிப்பாக அவருக்காக பயணிக்கிற பிள்ளைகளை ஆசீர்வதித்து பலப்படுத்துகிறார். ஆவியின் வல்லமையை கொடுக்கிறார். அவர்களை வெறுமையாய் விடாதபடி அவர்களை நிறைத்து கொண்டே இருப்பார். அவர்கள் உலகினுடைய போக்கிலே அவர்கள் வெறுமை அடைய மாட்டார்கள். எதை இழந்தாலும் அவர்கள் என்ன செய்ய மாட்டாங்க, கடவுளை இழக்காத ஒரு மனநிலையில் நிற்பாங்க. அதனால தான் ஆண்டவர் இதோ இந்த நேரம் அவருக்குள்ளே பலப்பட, அவருடைய அவரை உரிமையாக்கி கொள்ள, அவருக்குள் நம்ம வாழ்கிற அந்த கிறிஸ்துவின் மனநிலையை உள்ளே கொண்டு கிறிஸ்துவாக மாறுகிற ஒரு அபிஷேக நிலை, அதுக்கு நம்மை அழைத்து கொண்டே இருக்கிறார். கடவுளுக்குள்ளே பயணித்து நீங்கள் வெற்றி பெற உங்களுக்காக நாங்களும் தொடர்ந்து ஜெபிக்கிறோம். ஆமென்.